ஊற்றிருக்கேன். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டிருக்கேன். பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் நல்லா வதக்கிடும். நல்லா வதக்கிடலாம்.
கல்யாணி
சிறிதளவு கல் உப்பு, சீக்கிரம் வதங்கணுங்கிறதுக்காக கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கிட்டேன்.
அவனு தானே இருக்கீங்க.
கொஞ்சம் குடமிளகாய் ஒரு மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டு கலந்துருக்கேன். சப்பாத்திக்கு குருமா வைக்க போகிறேன். நல்லா வதங்கட்டும். இப்போ எல்லாம் வறுத்து திரிச்ச கரம் மசாலா எல்லாம் கிராம்பு, பட்டை கிராம்பு எல்லாம் போட்டு சிறிதளவு போடணும், நிறைய போடக்கூடாது. மஞ்சள் பொடி சின்ன ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன். இதை நல்லா வதக்கிடலாம். இதில் ஒரு ஸ்பூன் டேபிள் ஸ்பூன் ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, காரப்பொடி ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இதில் வந்து மிளகு, சீரகம், தக்காளி, மல்லித்தழை எல்லாத்தையும் ஒன்றா கலந்துடணும். இது டேஸ்ட் தனி டேஸ்ட்டாக இருக்கும், அதனால தான் இதை கலந்துக்கிடணும். இது நல்லா வதக்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டு அரைச்சிருக்கேன், மறந்துட சொல்ல. அதையும் நல்லா வதக்கும். பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கணும்.
சரி சரி போடாத, தள்ளி தள்ளி.
இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுதேன். அது வேக வைக்கிறதுக்கு வேண்டி கொஞ்சம் தண்ணி.
அதை தடவாத, பிரிஞ்சிரும்னு.
நல்லா கொதிக்கட்டும். காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவு நீங்கள் போட்டுக்கலாம்.
மூடி வச்சிடலாம். அந்த மூடியை எடுத்துட்டேன். இந்த மூடி எடுத்து வேறு மூடி போட்டு மூடிடுறேன். மூடிடலாம். நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு போட மறந்துட்டேன். அது வதக்கிறதுக்கு தான் உப்பு போட்டேன். இப்போ எல்லாத்துக்கும் தேவையான உப்பு கலந்துக்கலாம். ரொம்ப வேகணுங்கள, ஒரு 5 நிமிஷம் வெந்தாலே போதும். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்க வந்துட்டு இப்போ வந்து இந்த காளான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை அப்படியே கலந்துடலாம். காளான் வந்து சீக்கிரத்தில் வெந்துடும். நல்லா கலக்க வேண்டாம், குழஞ்சிரும் இல்லைன்னா. ஒரு கலக்கிட்டாலே போதும். ஈஸியான வேலை இது, சீக்கிரம் முடிஞ்சிடும். மூடி வச்சிடலாம்.
வேண்டாம் வேண்டாம், இரு கேட்கட்டும். இன்னும் கல்லுலயே போடல, பாரு.
கிரேவி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும். கருவேப்பிலை மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ஈஸியான வேலை தான். அடுத்து பாருங்கள், சப்பாத்தி போட்டுக்கிட்டு இருக்கேன். போட்டு வச்சுருக்கேன் குருமா, காளான் கிரேவி. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோ பாருங்கள். நிறைய வீடியோக்கள் போட்டுங்க பாருங்கள்.